அச்சச்சோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கு ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்துக்கலாங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எந்த ஓடிபியுமே தேவையில்லைங்க. உங்களுடைய வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். பழைய பேப்பரை கூட நம்ம கார்டு டைப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாம். இந்த தகவலை வந்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ், உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு தெரியும், டேட் ஆஃப் பர்த் தெரியும். ஆனால் என்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் கிடையாது, அதை எடுக்க முடியுமான்னு கேட்டால் நீங்கள் டிஸ்பிளே டிஜிட்டல் இப்படி தான் வரும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். அதே போல் பேன் கார்டு, ஓட்டர் ஐடி, இது எல்லா சர்வீஸுமே பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி தரோங்க. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். இது நீங்கள் எதுவுமே கவலைப்பட தேவை கிடையாதுங்க. ஓகேங்களா? அந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதுங்க இப்போ வந்து விட்டது. இந்த தகவலை நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.